கோல்ட் பிளேட்டிங் ஆர்ட் ஸ்டுடியோ தயாரித்து விற்பனைக்குரியதாக அமைந்திருக்கும் திருச்செந்தூர் பாலசுப்பிரமணிய சுவாமி. இது ஒரு கடற்கரை கோயில். அலைபாய்ந்து வருகின்ற அலைகள் எல்லாம் அரோகரா அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா என்ற ஒலியை அசரீரியாக ஒலிக்கச் செய்கிறது. செந்தில் ஆண்டவன் பாலசுப்பிரமணிய சுவாமி. திருச்செந்தூர் சென்று கண்குளிர தரிசனம் செய்ய இயலாதவர்கள் அந்த கவலையை மறந்து கோல்ட் பிளேட்டிங் ஆர்ட் ஸ்டுடியோ தயாரித்து விற்பனைக்குரியதாக வழங்கவிருக்கும் இந்த திருச்செந்தூர் பாலசுப்பிரமணிய சுவாமியின் வெண்கல சிலையை வாங்கி வீட்டிலும் வைத்து வியாபார தளத்திலும் வைத்து வணங்கி வளம் பெறலாம். கண்குளிர அங்கு சென்று தரிசனம் செய்ய முடியவில்லையே என்ற கவலையே வேண்டாம். இதோ இந்த வெண்கல சிலையே அந்த கவலை, வேதனை, நோய், எதிர்மறை வினை போன்றவைகளை பாலசுப்பிரமணிய சுவாமியின் சக்திவேல் அழித்துவிடும். வேலுண்டு வினையில்லை. வேதனை சோதனை என்ற அலைகள் ஒருபுறம். சூரசம்ஹாரம் செய்த அந்த சக்தி வேலை பிரார்த்தனை செய்தால் போதும், வந்த அலைகள் வந்த வழியே சென்று விடுவது போல எந்த வினையானாலும் அந்த வினைகள் அனைத்தும் அகன்றுவிடும். கந்த சஷ்டி விரதம் இது மிக முக்கியமானது. அது பல பலன்களையும் பெற்று தருவது. முருகனுக்கும் அசுரர்களுக்கும் ஆறு நாட்கள் போர் நடைபெற்றது. ஆறாம் நாள் ஆணவம் நீங்கப்பட்ட சூரனை சேவலாகவும் மயிலாகவும் முருகன் ஆண்டருளினார். தீயவை புரிந்தவன்தான் சூரன். தீயவை புரிந்தவனுக்கும் வரம்பிலா அருள் அளித்தவன் முருகன். மனிதன் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தீச்செயல், பாவம் இவை போன்றவைகளை மன்னித்து அருள்பவன் செந்தில் ஆண்டவன். உதாரணத்திற்கு சூரனின் தம்பி சிங்கமகாசுரனை அம்பிகைக்கு சிம்ம வாகனமாக அமைத்திட்டான். அவனுக்கு அடுத்த தம்பி தாரகாசுரனை ஐயனாருக்கு யானை வாகனமாக இருக்கச் செய்தவன் செந்தில் ஆண்டவன். திருச்செந்தூர் பாலசுப்பிரமணிய சுவாமி வெண்கலச் சிலையை வாங்கி அதிலும் கந்த சஷ்டி ஆறு நாட்கள் விரதம் இருந்து காலை மாலை வேளைகளில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து பலன் பெறலாம். அந்த கவசத்தின் மகிமையும் கந்த பெருமானின் கருணையும் ஆறு நாட்களிலே பக்தர்கள் உணரலாம். ஆண் பெண் ஏன் குழந்தைகள் கூட பூஜிக்கலாம். சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும்.
முருகன் முன்னர் விபூதி வைத்து ஜபம் செய்து அதனை மாலை நேரத்தில் சிறிதாக எடுத்து வீட்டு வாசலில் தூவி வர அசுர சக்திகள் அகலும். எந்த நோயாக இருந்தாலும் அந்த நோயை தீர்த்து வைப்பவன் செந்தில் ஆண்டவன். விதி வினை பாவம் வறுமை போன்றவைகள் அனைத்தும் செந்தில் ஆண்டவனை வணங்கினால் அகலும். அற்புதமான இந்த வெண்கலச் சிலை, அழகான முருகன், முருகனே அழகானவன். நான்கு கரங்கள் தோளில் சாய்ந்தபடி இருக்கும் சக்திவேல், வலது கரத்தில் மலர். சூரசம்ஹாரம் முடிந்து திருச்செந்தூருக்கு வந்த பால சுப்பிரமணிய சுவாமி தனது தந்தையான சிவபெருமானுக்கு பூஜை நடத்தினார். திருச்செந்தூர் திருத்தலத்தில் பஞ்ச லிங்கங்கள் உண்டு. இந்த முருகப்பெருமானை கோல்ட் பிளேட்டிங் ஆர்ட் ஸ்டுடியோ தயாரித்து விற்பனைக்குரியதாக வழங்கியிருக்கும் வெண்கலச் சிலையை ஒரு வீட்டில் வைத்து வியாபார தலத்தில் வைத்து வணங்கினால் சிவபெருமானையும் பூஜித்ததாகும், சிவனின் குமாரனான சிவகுமாரனையும் பூஜித்ததாகும். நோயிலிருந்து விடுபடலாம் என்பதற்கு ஒரு சான்று திருச்செந்தூரின் விபூதி. வீட்டிலும் வியாபார தலத்திலும் திருச்செந்தூர் செந்திலாண்டவனை வைத்து நித்தமும் அவருக்கு அவரவர்கள் கரத்தினாலே விபூதி அபிஷேகம் செய்வது சிறப்பானது. அந்த விபூதியை தக்க சமயத்தில் நோயாய்ப்பட்டவர்களுக்கு தண்ணீர் கலந்து பருக கொடுத்தால் அந்த நோய் உடனடியாக அற்றுவிடும். இதற்கு எத்தனையோ ஆதாரங்கள் உள்ளது. வினை என்பதே நோய்க்கு அறிகுறி. அந்த வினையை அறுப்பவன் வெற்றிவேல் செந்தில் வேலன் முருகப்பெருமான்.
மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. காஞ்சி மாவடி வைகுஞ்செவ்வேள் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கை வேல் போற்றி. காஞ்சி மாவடி வைகுஞ்செவ்வேள் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கை வேல் போற்றி போற்றி போற்றி. பன்னிரு கரத்தாய் போற்றி பசும் பொன்மா மயிலாய் போற்றி நுண்ணிய கருணை ஆறு முகப்பரம் பொருளே போற்றி. பன்னிரு கரத்தாய் போற்றி பசும் பொன்மா மயிலாய் போற்றி நுண்ணிய கருணை ஆறு முகப்பரம் பொருளே போற்றி. கன்னியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி.
என்னிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் மாமணியே போற்றி. கன்னியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி. என்னிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் மாமணியே போற்றி போற்றி போற்றி. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன். பன்னிருகை போலப்பவானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே, வேலப்பா செந்தில் வாழ்வே.
முகவரி, வெப்சைட், தொடர்பு எண்கள் மற்றும் வேண்டிய தகவல்கள் யாவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நிரம்ப வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு இல்லந்தோறும் இறை அனுக்கிரகம் இருக்கும்படி அற்புத விக்கிரகங்கள் வழங்கி வாடிக்கையாளர்கள், பார்வையாளர்கள் வாழ்வின் ஆன்மீக பாதையில் பங்கேற்பதில் பெருமிதப்படுகிறது Gold Plating Art Studio L L P.